சிரிப்பு அழகானது தான், நம்மை பார்த்து மற்றவர்கள் சிரிக்காத வரை. அழுகையும் ஒரு வகையில் நல்லதுதான், நம்மால் ஒருவர் அழுகாத வரை. ஆமாங்க, நீங்கள் அப்படிதாங்க. யார் மனசையும் நம்ம புண்படுத்தக்கூடாது, யாரோட வாழ்க்கையிலையும் நம்ம குறுக்கிடக்கூடாதுன்னு இருக்கக்கூடியவங்க. நம்மால் யாரும் அழுதுட்டு இருக்கக்கூடாது, நம்மால் நாலு பேர் சிரிக்கணுமே தவிர நம்மால் நாலு பேர் கஷ்டப்படக்கூடாதுன்றத மனசில் வச்சுக்கிட்டு எப்போதுமே நேர்மையான பாதையில் செல்லக்கூடியவங்க, துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க நீங்கள் தாங்க. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் தான். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குரு பகவான் என்ன பண்ணுறாரு, எட்டாம் தேதி பத்தாம் மாதத்துலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அதிசார பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போ மிதுன ராசியில் இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்குங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசியில் பிரவேசம் அடைகிறார். இந்த எட்டாம் தேதி பத்தாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கக்கூடிய லக்கி டைம், நமக்கு அடிக்கக்கூடிய பொக்கிஷம். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது சில மாயை வேலைகளிலிருந்து விடுபடக்கூடிய நேரம் சிம்மராசிக்கு. சில பேர் நமக்கு ஏதாச்சும் மாயமாக பண்ணி வச்சுருப்பாங்கள்ல, கெட்டது, செய்வன, பிளாக் மேஜிக்கு, நீங்கள் வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லி ஏதாச்சும் பண்ணி வைக்கிறது, உங்கள் நிம்மதியை கெடுக்கணும்னு ஏதாச்சும் பிளான் பண்ணுறது, நீங்கள் ஒசந்து போகக்கூடாது, கீழே போகணும், மட்டத்தில் இருக்கணும், இது மாதிரி பிளாக் மேஜிக்கு, செய்வினைகள், மாயை வேலைகள் ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய நேரம். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனையோ பேர் ஏமாத்தினாலும், எத்தனையோ பேர் மட்டம் தட்டினாலும், அடுத்தவங்க வீட்டு வாசலில் போயிட்டு நீங்கள் உதவி கேட்டு நிற்க மாட்டீங்க. கை கட்டி வாழ்கிற பழக்கம் உங்களுக்கு எப்போதுமே கிடையாது. கை நீட்டி வாங்கிக்கிற பழக்கமும் அதுவும் எப்போதும் கிடையாது. காட்டில் எப்படி சிங்கம் தனக்கு உணவு வேணால் தானே வேட்டையாடிக்குதோ அது மாதிரி தான் நீங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்களே உங்கள் வேலையை முடிச்சுப்பீங்க. உண்மை தானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து இறைவன் உங்களை காப்பாற்ற போகிறான். நீங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. மிகப்பெரிய சூழ்ச்சியிலிருந்து இறைவன் உங்களை காப்பாற்ற போகிறாரு. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். டுவெல்த்து பிளேஸ் விரய குரு. ஆனால் குரு வரக்கூடிய இடம் உச்சம் பெற்ற வீடாக இருக்கிறதுனால யாராச்சும் தப்பான செலவு வரணும்னு உங்களுக்கு இழுத்து விட்டாலோ, ஒரு இடத்துல இருந்து நீங்கள் முன்னுக்கு வரக்கூடாது, கீழே தள்ளப்படணும், இந்த ஆள் இந்த சக்ஸஸ் அடைஞ்சிட்டாருன்னா இவங்க ஏகப்பட்ட இடத்துக்கு மெயினான இடத்துக்கு போயிடுவாருன்னு பல பேர் சக்ஸஸ் அடையக்கூடாதுன்னு உங்கள் கூடவே இருந்து புதைச்சாலோ இல்லை உங்கள் திட்டங்களை தவிடுபொடி ஆக்குனாலோ இப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க இவ்வளோ நாளும். உண்மை தானே? கூட இருக்கிறவங்களே அப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. இது உண்மை. கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எப்பயோ நம்ம எப்பயோ எவ்வளோ டாப்புக்கு வந்திருக்கணும். வர விடாமல் என்னென்ன வேலை பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க. இவன் மட்டும் வந்துடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. உங்கள் தொழிலில் உள்ளவங்களே இருப்பாங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே இருக்காங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களே இருக்காங்க, உறவில் உள்ளவன் இருப்பான். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, நான் சொல்கிறது ஆழமாக கேளுங்க. இப்படி சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதோ ஒன்று சார், எல்லா திறமையும் இருக்குது சார், எல்லாமே இப்போ முடிய வேண்டியது சார், ஆனால் முடியலை சார். நடக்க வேண்டியது சார், நடக்கலை சார், இழுத்துக்கினே இருக்குது சார், ஜவ்வு முட்டாயுமே இழுக்குது சார். வசதி இருக்குது, தகுதி இருக்குது, எல்லாமே இருக்குது, நடக்க மாட்டேங்குது. எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும் சொல்லுங்கள். இம்புட்டு பேர் நீங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நீங்கள் எப்படி வர முடியும்? அம்புட்டு பேரும் தூக்கி தள்ளிட்டு மேலே வரணும். அதான் சிம்மராசி. கடவுள் தான், தெய்வம் தான். உனக்காக பத்து பேர் அகேன்ஸ்டாக இருந்தாலும் ரெண்டு பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் போதும், உச்சத்துக்கு வர போகிறீங்க. நம்புங்க. பத்து பேரில் எட்டு பேர் ஆப்போசிட்டில் இருக்கட்டும், ரெண்டு பேர் கூட இருந்தால் போதும், தவிடு பொடி ஆக்கிடலாம். ரெண்டு பேர் உயிரை கொடுப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்காக கடவுளே என்ன பண்ணுவார்? சிம்ம ராசிக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை மாற்றி லாபமாக மாற்ற போகிறாரு. வெயிட் அண்ட் சி சிம்ம ராசிக்காரர்களே, இந்த காலகட்டம் பல கெட்டதுலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. நீங்கள் வெளியில் முழுமையாக வர போகிறீங்க. நல்லது நடக்க போகுது. மற்றவங்களாம் எதிர்பார்த்திருந்த தப்பான செய்தி, கெட்ட செய்தி உங்களுக்கு நடக்காது, நடக்காது, நடக்காது. நான் மூணு தடவை ஏன் சொல்கிறேன்? நான் மூணு தடவை சொன்னால் அது உறுதி செய்யப்பட்டது. மூணு தடவை சொல்லிட்டா நம்ம கேட்கணும். சிம்மராசி பிள்ளைங்களுக்கு கெட்டதே வரதா இருந்தாலும், தசாபுத்தி அடிப்படையிலேயே வரதா இருந்தாலும் அது நடக்காது. இதுதான் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ சுப விரயம் நடக்கும். ஒருத்தர் என்ன நினைக்கிறான்? நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறான், கெட்ட செலவு வரணும்னு நினைக்கிறான், நீ முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த காசை நல்லதுக்கு செலவு பண்ணி நல்ல பேர் வரப்போகுது. இன்னொருத்தனோட கனவு தவிடுபொடி ஆக போகுது, நம்ம கனவு வரப்போகுது, ஜெயிக்க போகுது. இவ்வளோதான் சார் பிளான். இந்த நேரம் அவ்வளோதான். அப்போ இந்த டைம் மேஜிக் டைம் மாதிரி இது. இதுதான் ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு முன்னோட்டம் இப்போ நடக்குது. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. அதனால் இப்போ ஏதாச்சும் மயங்கி இருக்கீங்க, இறங்கி இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முடங்கி கிடக்குறீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், குருவை நம்புங்க. யாரோ ஒருத்தர் வழிகாட்டுவாங்க. ஏதோ கடவுள் நினைக்கிறத உ என் வழியாக உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். மனசு முடங்கக்கூடாது. மனசு முடங்கிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை போயிடும். இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், உங்களுக்கு விரயம் வராது, சுப விரயம் வரும். உங்களுக்கு கூட இருந்தவங்க, பக்கத்தில் இருந்தவங்க, தெரிஞ்சவங்க, நீங்கள் கீழே வேணும்னு நினச்சிருந்தாலும், கேட்டு போட்டு இருந்தாலும், உங்களுக்கு செய்வனை வச்சுருந்தாலும் அதெல்லாம் விலகிடும். இதுதான் கடவுளுடைய அனுகிரகம். இதுதான் குரு செய்ய போகிறாரு. யாரோ குரு உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்காரு, அவ்வளோதான். யாரோ ஒரு குரு உங்களுக்கு வழி நடத்துவார். யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. நடப்பது நன்மைக்கே. குரு அதிசார பெயர்ச்சி சிம்மத்தை உயர்த்துமே தவிர, மற்றவங்க கணக்கை பொய்யாக்குமே தவிர, உங்கள் கணக்கை மெய்யாக்கக்கூடிய நேரம், நிச்சயம் மெய்யாக்கக்கூடிய நேரம். பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடைச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். வாழ்க்கையில் எதையுமே உதாசனப்படுத்தாதீங்க. ஒரு இலை கூட மழைக்கு உனக்கு கொடையாக பயன்படக்கூடும். ஆமாங்க, அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்கள் யாரையும் ஒதுக்கி தள்ள மாட்டீங்க.
அதே நேரத்தில் உதவிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க மாட்டீங்க. பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை சேமித்து கொண்டே இருப்பீங்க. பத்து வருஷம் கழிச்சு அந்த பொருளை பார்க்கும்போது பல கனவுகளோடு அதை தொட்டு பார்ப்பீங்க. யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி உலகத்தில் யார் மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா, அப்போது ஒருத்தவங்க நமக்கு வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்ம உச்சத்துக்கு கொண்டு போகும், எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குரு தான் மிக அருமையான காரணம். குரு தான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது வந்து சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட ஒரு அருள் நமக்கு எப்படி கிடைக்கும்னா, குரு சாதகமாக இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறாரு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறாரு. நம்மளையும் இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறாரு. இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வரைக்கும் குரு அதிசார பெயர்ச்சி நடக்குது. கவலைப்படாதீங்க, குரு பகவான் பார்த்துப்பாரு. இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் நம்ம குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் மூணு பரிகாரம் செய்யுங்க. மூன்று, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாருமே நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிற தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும், இப்போ நல்லது மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. குரு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு, நல்ல வாய்ப்பை கொடுப்பாரு. உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அதில் குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு த்ரீ டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் எப்படியும் உங்களுக்கு டூ டைம்ஸ் நல்ல டைமாக வரும். அந்த நாளில் முதல்ல உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும். அந்த நாளில் குரு ஹோரையில் குரு பகவானுக்கு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார். மறக்காமல் கமெண்ட்டில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட் பண்ணுங்கள், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி தந்தவங்களுக்கும் நீங்கள் உயர்வதற்கு சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம். அவ்வளோதான். இந்த கையெடுத்து கும்பிட்றதுல அவ்வளோ பலன்கள் இருக்குது. குரு நமஸ்காரம் தொட்டு வணங்குங்க. இந்த குரு அதிசார பெயர்ச்சி பல நன்மைகளும் பல சந்தோஷங்களையும் கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடைய போகிறீங்க. குருவினால் கெட்டவர்கள் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம ஒரு சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான வீடியோ பார்க்க முடியும். கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் நட்சத்திரம் என்னென்னு. நன்றி.